அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வேண்டுமே என்பதுதான் நமது முன்னோர்களாகிய நமது நபிமார்களாகிய நமது நபிமார்கள் குடும்பத்தார்களாகிய அனைவர்களும் மேற்கொண்டார்கள். நாம் வருடாந்தோறும் அறிந்த ஒரு விஷயம்தான். இந்த நாள் மிக உன்னதமான ஒரு தியாக நாள். கற்பனைக்கும் எட்டிராத, கனவிலும் நினைத்து பார்த்து கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு நாள். காரணம், தான் பெற்றெடுத்த குழந்தையை தானே அறுத்து பலியிட நினைத்த ஒரு நாள். islam மார்க்கத்தில் பிறந்த அத்தனை பேரும் தனது மகன்களுக்கு ஹத்னா செய்வது, சுன்னத் செய்வது கட்டாயம். அந்த சுன்னத்தை செய்கின்ற பொழுது, ஹத்னா என்று சொல்லக்கூடிய சுன்னத்து ஹத்னா செய்கின்ற பொழுது அது அழகிய முறை எது?
அப்படியே உள்ள போங்க, அப்படியே உள்ள போங்க.
தனது பிள்ளையை மார்க்க அடிப்படையில் செய்வது அவசியம்.
கவனமா போங்க, உள்ள போங்க,
இன்று நவீன காலமாகியதால் மருத்துவரிடத்துல போறோம், சின்னதா கட் பண்றாங்க, எந்த விதமான வலியும் இல்லாமல், எந்த விதமான கதறுதலும் அல்லாமல் ஹத்னா செய்து முடிந்து விடுகின்றது.
உள்ள போ,
ஆனால் மார்க்க அடிப்படையில் ஹத்னா செய்வது எப்படி?
உள்ள போ,
கொஞ்சம் நாம் ஆழமாக சிந்தித்தால் முன்னோருடைய வாழ்க்கை பார்க்கலாம்.
உள்ள போ, உள்ள போங்க, உள்ள போங்க.
ஒரு மிகப்பெரிய ஒரு செம்பாலான குடத்துல வச்சு, அந்த குடத்து மேல அந்த குழந்தைய வச்சு ஒரு ஹத்னா செய்வர் வந்து வாழைப்பழத்தை வாயில வச்சு வெட்டி விட்டுருவாங்க.
அப்படியே தாண்டி தாண்டி போயிட்டே இருக்கீங்க. உள்ள போங்க, உள்ள போங்க,
அப்படித்தானே? அந்த நேரத்துல ஹத்னா செய்கின்ற பொழுது தனது குழந்தையை பிடித்துக் கொள்ள முடியாத எத்தனையோ தகப்பன்மார்களை நாம் பார்த்திருப்போம்.
போகிறது வழி விடுங்க, வழி விடுங்க, போகட்டும், போங்க,
தனது பிள்ளை ஹத்னா செய்யும் போது கதறுவானே, அலறுவானே, ரொம்பவும் வலியால் துடிப்பானே என்ற ஒரு உணர்வால் அந்த நேரத்தில் கூட தனது பிள்ளை அலறுவதை தாங்க முடியாத தகப்பன்மார்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டு சற்று தொலைவில் இருப்பார்கள்.
போங்க, உள்ள உள்ள போங்க, போங்க, உள்ள போங்க,
கத்னா செய்வர் கத்னா செஞ்சுட்டு போயிடுவார்.
உள்ள போங்க, உள்ள போங்க சார், உள்ள
அதுக்கு பின்னாடி அந்த குழந்தைய பராமரிப்பதிலையும் பாதுகாப்பதிலையும் இரவு முழுவதும் முழு கண் விழித்து முழித்திருப்பார் தகப்பன் தாயும்.
உள்ள போங்க.
ஒரு சாதாரண ஹத்னாவிற்கே நம்முடைய உள்ளங்கள் தடுமாறுகின்றன, நடுங்குகின்ற பொழுது தவமாய் தவமிருந்து பெற்ற தனது வில்லை தனது கையால் அறுத்து பலியிட வேண்டும் என்று இறைவனுடைய உத்தரவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி கையாண்டிருப்பார்கள்? அந்த நேரத்தினுடைய உள்ளம் எந்த அளவிற்கு சிதைந்து போயிருக்கும், குலைந்து போயிருக்கும், குழப்பத்தில் இருந்திருக்கும் என்பதை சற்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒரு தியாகத்தை தான் கியாமத் நாள் வரை ஒட்டுமொத்த உலக மக்களையும் விழிப்புணர்வோடு வியந்து பார்க்கக்கூடிய ஒரு சமூகமாக நம்மை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார்.
போங்க போங்க, சீக்கிரம் போங்க, உள்ள போயிட்டே இருங்க.
எப்பேற்பட்ட கற்பனைக்கு எட்டாத ஒரு நிகழ்வு,
உள்ள போங்க, உள்ள போங்க,
எப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு!
போங்க, உள்ள போங்க.
இந்த நிகழ்வை ஒட்டுமொத்த உலகமும் வியந்து பார்க்கின்றது. குர்ஆனுடைய சாட்சி கிணங்க. இந்த தியாகத்தை வெறும் ஒரு நாள் கொண்டாடக்கூடியதல்ல. பேரன்பிலிருந்து அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, தியாகத்தை உணர்வை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நாம் அனுதினமும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம், சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நமக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நிறைய பந்தம் இருக்குது, நிறைய பந்தம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வக்துக்கும் நாம அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம. யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ எப்படி ஸலவாத் சொன்னியோ, அவருடைய குடும்பத்தாருக்கு எப்படி நீ ஸலவாத் செய்தியோ, அருள் புரிந்தாயோ, அதுபோன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் நீ அருள் புரி. கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் எவ்வாறு நீ பரக்கத் செய்தாயோ அதுபோன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் பரக்கத் செய் என்று ஒவ்வொரு நேர தொழுகையிலும் நாம் துஆ செய்கின்றோம். நமக்கான பந்தங்களை அடுக்கடுத்து பார்த்து கொண்டே இருக்கலாம். இப்ராஹிம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் நமக்கும் மத்தியில் ஏராளமான பந்தங்கள். முதல் முதலாக நபிகள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் போன சமயத்தில் எல்லா நபிமார்களையும் வானத்தில் பார்த்தார்கள். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானத்தில் பார்த்த பொழுது நான் சொன்ன பதிலுக்கு நீங்க சலாம் சொன்னீங்களோ அல்லது மனதளவிலேயோ அல்லது மௌனமாக சொன்னீங்களோ வேறு விஷயம். இப்ப சொல்லக்கூடிய ஹதீஸுக்கு நீங்க கட்டாயம் பதில் சொல்லியாக வேண்டும். அந்த சலாம் சத்தமாக இருக்க வேண்டும். அந்த பதில் அலைஹிமஸ்ஸலாம் என்ற வார்த்தையாக இருக்க வேண்டும் என்பதை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
லகைது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் லைலத்துல் இஸ்ரா ஃபகால யா முஹம்மத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணுலக பயணத்திலே இப்ராஹிம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, யா முஹம்மத், முஹம்மதே, இக்ரஇ உம்மதக மின்னி ஸலாம். முஹம்மதே, உங்களுடைய உம்மத்துமார்கள்ட்ட எனது சலாத்தை சொல்லுங்கள் என்பதாக சொன்னார்கள். சொல்லுங்க அலைஹி வஸலாத்து வஸலாம். அந்த சலாத்திற்கு பதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சாரும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் சாரும். சொல்லிவிட்டு சொன்னாங்க, முஹம்மதே, ஒரு விஷயத்தை நாங்க அறிவிக்கிறேன். அன்னல் ஜன்னத தய்யிபத்து துராப், இந்த சுவன பூங்கா இருக்கு, சுவனம் இருக்குது, அதுல அழகான மண் இருக்கு, தய்யிபத்து துராப், தூய்மையான மண் இருக்குது, அல்வத்துல் மா, சுவையான தண்ணீர் இருக்கிறது, வஅன்னா கிஆ, விசாலமான இடம் இருக்குது, வஅன்ன கிராசஹா, அந்த இடத்துல நீங்க மரங்களை நடுங்கள் என்பதாக சொன்னாங்க. யாருக்கு? நம்மளை பார்த்து. இவ்வளவு பெரிய மகத்தான இந்த சுவனத்துல அழகான மண் இருக்குது, இனிமையான தண்ணீர் இருக்குது, விசாலமான இடம் இருக்குது. அந்த இடத்தை நீங்க மரங்களாலும் செடிகளாலும் அலங்கரித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்ற திக்ரை உங்களுடைய சமூகம் அதிகமாக சொல்லட்டும் என்பதாக சொன்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன ஒரு தருணத்திலிருந்து நாம் அனுதினமும் இந்த திக்ரை அதிகமாக ஓதிக்கொண்டு வருகின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தியாகத்தினுடைய உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய இந்த நாள் ஒட்டுமொத்த அந்த தியாக உணர்வு நம்மிடத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஆணுக்காக பெண்ணும், பெண்ணுக்காக ஆணும், தம்பதிகள் குழந்தைகளுக்காக வேண்டி, குழந்தைகளுடைய நாளுடைய வளர்ச்சிக்காக வேண்டி பொருளாதாரத்தை ஈட்டிக் கொண்டிருக்கின்ற நாம் வல்ல அல்லாஹுக்காக வேண்டி எப்பேற்பட்ட தியாகங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நம்மளவில் நாமே ஆராய்ந்து தெரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு வாழக்கூடிய தருணம் இது. அப்பேற்பட்ட இந்த தியாக திருநாளை இன்ஷா அல்லாஹ் எவ்வாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய குடும்பத்தார்களையும் செம்மையாக அழகான தனது அருளால் பொரிந்து கொண்டானோ அதுபோன்று நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் வல்ல அல்லாஹ் புரிந்து கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.